எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
நம்ம வீட்டிலே வந்து பொங்கப்பூ வந்து பின்னாடி நிறையா முளைச்சிருந்துச்சு. அதனால் அதுலேயும் எடுத்துக்கிட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம் பொங்கல் வைக்கிறதுக்காக. இப்போ சஞ்சு வந்து ரொம்பவே பொம்பளை பிள்ளைனாலே அந்த பழக்கம்லாம் வந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக அம்மா நானே கோலம் போடுறேம்மா அப்படின்னா சரி ஓகே அவளை போடட்டுன்னு சொல்லிட்டு அவள் அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டுட்டு இருந்தா.
ஹாப்பி பொங்கல்.
நீ சொல்லு வீரா. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். என்னம்மா?
நாங்கள் கற்பூரம் வச்சு கொளுத்த போகிறோம். எங்கள் அம்மா வந்து கொடுக்கலாம்.
ம்.
ஓகே வச்சு
தெளிவா தள்ள மாட்டியா?
எப்போவுமே ஃபஸ்ட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சு தான் ஆரம்பிப்போம். அதுக்காக மஞ்சளை வந்து எடுத்து மஞ்சள் பிள்ளையார் தான் பிடிச்சிட்டு இருக்கேன். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எல்லா வேலையுமே வந்து ஆரம்பிப்போம் எப்போவும்.
கொஞ்சம் ஒரு
டைம்குள்ளே வச்சு முடிக்கணுங்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக வந்து விளக்குக்கு பொட்டு, அப்புறம் பானைக்கு வந்து நல்லா மஞ்சள் குங்குமம் சுற்றி இது பண்ணுறது எல்லாமே வந்து கடக்கடான்னு பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஏய். அடி கொடு தாத்தா திட்டுவாங்க. நான் விட்டு காலுக்கு கரெக்டாக இருக்கு. ம் வை. இங்க பாரு.
சொன்னப்பா.
பாருடா. என்ன அணைஞ்சிட்டா? நல்ல அளவு கரெக்டாக இருக்கு. சரி அழுறாங்க. சொல்லிட்ட மாதிரி இல்லை.
பொங்கல் நல்லபடியாக பொங்கிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து அரிசி போட்டாச்சு. இனி வந்து பொங்கலை ரெடி பண்ணுறது தான் வேலை. அதுவும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த புகை ரொம்ப, ஏன்னா குட்டி பிளேஸ்னால ரொம்ப புகையாக வந்தது தான் நிற்கவே முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அரிசி வந்ததும் சர்க்கரையும் போட்டு சீக்கிரமாக வந்து பொங்கலை இனிதே வந்து பண்ணி எடுத்தாச்சு.
கரண்டி எடுத்தா செஞ்சு பின்னாடி இருக்கு.
சரி, முந்திரி பருப்புலாம் போடலையே நம்ம. ஆ
இனி தானே போடுவோம்.
அப்பா பாரு.
சாமி கும்பிட்டு
சரிம்மா. அப்புறம் என் ஹஸ்பண்ட் பூஜை பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து சஞ்சு வந்து சாமி கும்பிடுறா பாருங்க.
ஜீசஸ்.
நாங்க இப்போ மாடியில போய் காக்காக்கு வைக்க போறோம்.
சரி, வா, துண்டு எடுத்தா முகூர்த்தம் இல்ல.
காக்காக்கு வச்சுட்டு அதுக்குள்ளே வீர்குட்டி வந்து ஃபோனை வாங்கிட்டு போயிட்டு, இது வந்து ஈவினிங் போல் நாங்கள் பொங்கல் காலையில் வச்சு முடித்து சாப்பிட்லாம் முடிச்ச அப்புறம் வந்து ஈவினிங்காக வந்து கன்னி சாமிக்கு வச்சு கும்பிடுவோம்.
ஜன்னல ஊதுபத்தி இருந்தாலும் எடுத்தியா?
அதனால அதுக்கான இதான் போய் திங்ஸ் வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தனால சீக்கிரமாகவே பண்ணிட்டோம். எப்போவும் 6:30 7க்கு தான் பண்ணுவோம். இந்த தடவை 4 o'clock வந்து பண்ணிட்டோம்.
கவனி செஞ்சு
எந்த நல்ல விஷயம்னாலும் நம்ம வீட்டில் கன்னியாக இருந்து இறந்தவங்களுக்காக வச்சு பண்ணுறது இது. அந்த வழிபாடு எப்போவுமே பொங்கல் அன்னைக்கு பண்ணுவோம். அதே மாதிரி கல்யாணம் அந்த மாதிரி டைம்லேயும் வந்து வச்சு சாமி கும்பிடுவோம். இந்த டைமும் வருஷம் வருஷம் வைப்போம். அதே மாதிரி இந்த தடவையும் வச்சாச்சு. சாரி அப்புறம் ஸ்வீட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு நல்லா பண்ணுவோம். நல்லா பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து பொங்கலை வந்து சூப்பராக வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணியாச்சு. நீங்கள் எல்லோரும் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ இல்லை, அடுத்த அப்புறம் சாப்பிடணும். கப்பல் எடுத்து சாப்பிட்றாத,
இல்லை இல்லை,
அடிப்பேன். அடுத்து வந்த அப்புறம் சாமி கண்ணை குத்தி விடும்.
இது பண்ணிட்டு தான்.
ஏ மிதிச்சிடாத.
போன வருஷம் வச்ச திங்ஸ்லாம் எடுப்போம்ல, அதில் இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாம் பார்க்க தான் அவளுக்கு ஒரே ஹாப்பி.
கை வைக்காத, சாப்பிடணும்.
எப்போ சாமி கும்பிடுவோம் சாமி கும்பிடுவோன்ட்டே இருந்தால் நல்லபடியாக எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வழி இல்லாம வீரா கண்ணாடி போடுங்க, கண்ணாடி போடு.
வீரா தான் அந்த கண்ணாடி வச்சுட்டு ஒரே மாசு, கண்ணாடியும் ஃபோனையும் வாங்கி கொடுத்தது தான் அதையே வச்சுட்டு இருந்தார்.
பக்கமா.
நான் வாட்ச்.